இயேசுவின் திருஇருதய வணக்கமாதம் 10ஆம் தேதி. இயேசுவின் திருஇருதயம் விசுவாச வாழ்வுக்கு ஆசிரியர். பிதாவாகிய இயேசு கிறிஸ்துநாதர் இவ்வுலகத்துக்கு அனுப்பப்பட்டது தமது சத்திய வேதத்தின் உண்மையை மனிதர்களுக்கு அறிவித்து சுபாவத்துக்கு மேலான வாழ்வையும் ஆத்ம மீட்பின் அவசியத்தையும் கற்பித்து இவ்வுலக காரியங்களிலிருந்து நமது இருதய பற்றுதல்களை நீக்கி நித்திய மோட்சானந்த பாக்கியத்தின் பற்றுதல்களை பலப்படும்படி செய்து விசுவாசமும் அன்பும் நிறைந்த புது வாழ்வை கற்றுக் கொடுக்கவே இவ்வுலகத்துக்கு வந்தார். விசுவாசத்தால் தான் நம் இறைவனையும் இயேசு கிறிஸ்துவையும் கடைசி நிலையையும் பரிசுத்த திருச்சபையும் நமது திவ்ய வேதத்தையும் அதன் சத்தியங்கள் முழுமையும் அறிகிறோம். உண்மையான விசுவாசத்துக்கும் அந்த விசுவாசத்தை அனுபவத்திற்கு கொண்டு வருகிறதற்கு பெரிய தடையாயிருப்பது அறியாமைதான். மறைக்கல்வி தெரியாதவர்களுக்கு இயேசுவின் திரு இருதய பக்தர்கள் அதை கற்றுக் கொடுக்க வேண்டும். கத்தோலிக்க புத்தகங்கள், பத்திரிகைகளை வாசிக்க கொடுக்க வேண்டும் அல்லது அவர்களுக்கு வாசித்து காட்ட வேண்டும். இப்படி செய்தால் அறியாமை நீங்கி புது தெளிவு உண்டாகும். இயேசுவின் திரு இருதயத்துக்கு இதைவிட பிடித்தமானது வேறொன்றுமில்லை. நல்ல கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படுகிறவர்கள் முதலாய் வேத படிப்பினையில் பின்தங்கிய நிலையில் இருக்கிறார்கள். ஆனால் குருக்களின் மறையுரைகளுக்கு காது கொடுத்து நாளுக்கு நாள் கத்தோலிக்க மறையின் உண்மையை அதிகம் அதிகமாய் அறிந்து கிறிஸ்தவர்களுடைய கடமைகளை செய்து தாங்கள் நன்முறையில் நடந்து மற்றவர்களிடத்தில் உற்சாகமும் பிரகாசமும் வளர பண்ணுவது சிறந்த முறையாகும். சில கிறிஸ்தவர்கள் அறியாமையினால் இறைவனுக்கு உகந்த கடமைகளை நிறைவேற்றாமல் விட்டுவிடுகிறார்கள். அவர்களுக்கு நன்மையும் தீமையும் நன்றே, ஏதோ மறு உலக வாழ்வு இல்லாதது போலவும் நம் வாழ்வின் முடிவில் கணக்கு கொடுக்க தேவையில்லை என்றும் வாழ்கிறார்கள். நித்திய வாழ்வுக்கு அடுத்த உண்மைகளை பற்றி அவர்களுக்கு தெளிந்த அறிவு இல்லை. புண்ணிய பயிற்சியினாலும் நன்மாதிரிகையினாலும் தங்களுக்கும் பிறருக்கும் ஆத்ம மீட்பை தேடுவதற்கு பதிலாய் சில பக்தி முயற்சிகளை கடமைக்கு அனுசரிப்பார்கள். திரு இருதய அன்பர்களோவென்றால் தங்களுடைய விசுவாசத்தை உயிர்ப்பித்து இயேசுவின் திரு இருதய வாழ்வை தங்களிடத்தில் பிறப்பிப்பார்கள். நசரேத்தூரில் திவ்ய இயேசு வெளி பார்வைக்கு மற்ற சாதாரண குழந்தைகளைப் போலதான் இருந்தார். ஆனால் உண்மையில் அவருடைய வாழ்வு முற்றிலும் வித்தியாசமான தெய்வீக வாழ்வு. தேவகுமாரனுடைய அளவில்லாத பரிசுத்தனத்தால் நிறைய பெற்ற வாழ்வு. நம்மிடத்தில் உயிருள்ள விசுவாசம் இருந்தால் விசுவாசத்துக்கு தகுந்தது போல் நம்முடைய வாழ்வு இருக்கும். இயேசுவின் திருஇருதய செயல்களோடு நம்முடைய செயல்களும் ஐக்கியப்படும். உலக நாட்டமும் தீய கிறிஸ்தவர்களுடைய தன்மையும் வேத விரோதிகளது எதிர்நோக்கும் நம்மிடம் உண்டாகாமல் இயேசுவின் திருஇருதய நோக்கமும் புனிதர்களின் தன்மையும் நம்மிடம் குடிகொள்ளும். தங்களுடைய புண்ணிய மாதிரிகளால் மற்ற கிறிஸ்தவர்களுக்கு மேலாய் தேவ ஊழியத்தில் விளங்கி வாழ்கிற சில கிறிஸ்தவர்கள் நமது பங்குகளில் இருப்பது மிகவும் அவசியமும் பயனும் உள்ளது. உயிருள்ள விசுவாசமும் அன்பு நிறைந்த இருதயமுடைய இத்தகைய கிறிஸ்தவர்கள் ஒவ்வொரு பங்கிலும் இருப்பார்களேயாகில் நம் இந்திய நாட்டில் மாற்றம் உண்டாகும். எத்தனையோ பிற மதத்தினர் மனம் திரும்பி விண்ணரசு செல்ல உதவியாயிருக்கும்.
இறைவனை அன்பு செய்து வணங்கவும் அதனால் தங்கள் ஆத்துமத்தை இரட்சிக்கவுமே அவர்கள் நன்றாய் அறிந்திருக்கிறார்கள். ஆகவே அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள். அப்போது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும் என்று கூறிய இயேசு கிறிஸ்துவின் கற்பனைக்கும் போதனைக்கும் ஒத்தபடி அவர்கள் வாழ்கிறார்கள். தவிர மனிதர் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கி கொண்டாலும் தம் வாழ்வையை இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? அவர் தம் வாழ்வுக்கு ஈடாக எதை கொடுப்பார் என்ற கிறிஸ்துவின் அருள்வாக்கு அவர்கள் காதில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. லொயோலா பட்டணத்தில் தூய இஞ்ஞாசியார் இயேசு சபையை நிறுவி மேலான குணங்களுள்ள இளைஞனை தன்வசம் சேர்க்க முற்பட்டார். அந்த இளைஞன் உலக ஆசாபாசங்களில் மூழ்கியிருந்தான். தூய இஞ்ஞாசியார் அந்த இளைஞனை கண்டு, மனிதர் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கி கொண்டாலும் தன் வாழ்வையை இழப்பாரெனில் அவருக்கு பயன் என்ன என்னும் கிறிஸ்துவின் வார்த்தையை அடிக்கடி நினைப்பூட்டுவார். அதனால் அவ்விளைஞன் அதை உணர்ந்து உலகத்தை துறந்து தன்னை முழுதும் இயேசு கிறிஸ்துவுக்கு கையளித்து இயேசு சபையில் நுழைந்து குருவானார். இவர்தான் நாட்டுக்கு மீட்பு கொண்டு வந்த புனித பிரான்சிஸ்கு சவேரியார் ஆவார். இஸ்பானிய தேசத்தில் சிறந்த பிரபு குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த ஒரு இளைஞர் இருந்தார். அவருக்கு அரசு அரண்மனையில் பொறுப்பான வேலை கிடைத்தது. இச்சமயம் இசபெல்லா ராணி இறந்து போனார். அரச வம்சத்தாரோடு அடக்கம் செய்ய வேண்டியிருந்ததால் ராணியின் சடலத்தோடு அந்த இளைஞனும் போக வேண்டியிருந்தது. குறிக்கப்பட்ட இடத்தில் அடக்கம் செய்யும் முன் இது ராணியின் சடலம்தான் என்று இந்த பிரபுவானவர் உறுதிமொழி கூற வேண்டியிருந்ததினால் அந்த சடல பெட்டியை திறந்தார்கள். அந்த இளைஞர் ராணியின் முகத்தை பார்த்தார். சாவானது அழகு முகத்தை எவ்வளவு சீர்குலைத்து விட்டது என்று அந்த இளைஞர் பிரமித்து நின்றார். திவ்ய இயேசுவின் அருட்கொடை அதே நிமிடத்தில் அவருடைய இருதயத்தில் இறங்கி அவருடைய புத்திக்கு பிரகாசத்தையும் மனதுக்கு திடனையும் கொடுத்தது. அழிவுக்குரிய உலக மகிமையை பெரிதாக எண்ணி பின்பற்றுவது என்ன அறியாமை! ஒருபோதும் இரவாத அந்த ஏக இறைவனுக்கு இதே நிமிடம் என்னை முழுதும் கையளித்து ஒப்புக் கொடுக்கிறேன் என்று கூறி எல்லாவற்றையும் துறந்து இயேசு சபையில் நுழைந்து மூன்றாவது தலைவராக நியமிக்கப்பட்டு பெரும் புனிதரானார். அவர்தான் புனித பிரான்சிஸ்கு போர்ஜியார். இறைவனின் அருள்கொடையும் உறுதியும் உள்ள விசுவாசமும் ஆத்துமங்களில் எவ்வளவு நன்மையை விளைவிக்கிறது என்று மேற்கூறிய சம்பவங்களால் அறிந்து கொள்ளலாம். ஒரு கொலைகாரன் மரண தீர்ப்பளிக்கப்பட்டான். இந்த தீர்ப்பை கேட்ட அந்த கொலைகாரன் கோபம் கொண்டு நீதிபதியை திட்டினான். அதே மூர்க்கத்தனத்தின் நிலையில் திரும்பவும் சிறைக்கூடத்தில் அடைக்கப்பட்டான். அந்த பட்டணத்தை விசாரிக்கும் குருவானவர் இந்த குற்றவாளியிடம் போய் அவனுக்கு இயேசுவின் திருஹிருதய படம் ஒன்றை காட்டி அவனோடு பேச ஆரம்பித்தார். அவன் முகத்தை திருப்பிக் கொண்டு பேசவும் இல்லை, படத்தை பார்க்கவும் இல்லை. அந்த படம் ஆண்டவர் தமது திரு இருதயத்தை மனிதர்களுக்கு காண்பித்து அன்புக்கு அன்பு கேட்கிற காட்சியாக இருந்தது. இதை கண்ட குருவானவர் தற்சமயம் மௌனமாய் போய்விட்டார். மீண்டும் மறுமுறை வந்து அதே படத்தை அவனுக்கு காண்பித்து அதை அவன் வணங்கவும் ஒரு சிறு ஜெபம் தன்னுடன் சேர்ந்து சொல்லவும் கேட்டுக்கொண்டார். பாவியானவன் அப்போதும் மௌனம் சாதித்தான்.
என்றாலும் படத்தை திரும்பி பார்த்தான். ஆச்சரியம்! உடனே தன்னை அறியாமல் அவன் முழந்தாளிட்டு கண்ணீர் சிந்தி, ஓ என் நேச ரட்சகரே, நீர் உம்முடைய இருதயத்தை இவ்வளவு அன்போடு எனக்கு கொடுத்திருக்கிறதை காண்கிற நான் என்னுடைய இருதயத்தை உமக்கு கொடுக்க தாமதிக்கலாமா என்று அங்கலாய்த்தான். இது முதல் அந்த தீயவன் தீய குணங்களிலிருந்து முழுதும் மாறிவிட்டான். தான் குற்றவாளி என்றும் தான் சாவுக்குரியவன் என்றும் தான் பாவத்துக்கு பரிகாரம் செய்ய தயாராயிருப்பதாகவும் தீர்மானம் எடுத்துக்கொண்டான். பிறகு மனஸ்தாபத்தோடு ஒப்புரவு அருட்சாதனம் பெற்று நற்கருணை பெற்றான். தான் காண்பித்த துர்மாதிரிகைக்கும் நியாயாதிபதிகளை அவதூறாய் பேசினதற்கும் பல முறை மன்னிப்பு கேட்டான். கடைசியில் குருவானவரை நோக்கி, அன்புள்ள தந்தையே, நீர் இயேசுவின் திருஇருதய படத்தை எனக்கு காண்பித்ததற்காக உமக்கு மிகவும் நன்றி கடன்பட்டிருக்கிறேன். எனக்கு மீட்பு கிடைத்தது உம்மாலும் இயேசுவின் திரு இருதயத்தினாலும் அல்லாமல் மற்றபடியல்ல என்று உறுதியாக கூறினான். புனித மார்கரெட் மரியம்மாளின் சுகிர்த வாக்கியம். சதையிலான திரு இருதயத்தின் சாயலாய் வணக்கம் செலுத்துவது தமக்கு விசேஷ சந்தோஷம் வருவிக்கிறதென்று இயேசுவின் திரு இருதயம் எனக்கு தீர்மானமாய் சொன்னது. ஆதலால் மனிதர்களுடைய கல்லான இருதயத்தை இழக்க தமது இருதய படங்களை பகிரங்கமாய் ஸ்தாபிக்க வேண்டும் என்று விரும்பியதும் தவிர, தமது திரு இருதயத்துக்கு இவ்வகை மரியாதை செய்கிறவர்களுக்கு தமது இருதயத்தில் உள்ள ஏராளமான அருட்கொடைகளை பொழிவதாகவும் எனக்கு வாக்கு கொடுத்தார்.